இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB ஃபிக்ஸரின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். MDB Fixer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க ஸ்பெஷல் பிவிசி பைப் தயாரிக்கிற கம்பெனி. இதெல்லாம் ஸ்பெஷல் பைப்புங்க. பிவிசி பைப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல், இந்த செகண்ட் Quality யில் ஸ்பெஷலான பைப் இது. இது அவ்வளோ சீக்கிரம் உடையாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து அதிகமாக இந்த பைப்ஸ் தான் வந்து கட்டடங்களுக்கு, விவசாயத்துக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த பைப் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயரிங் பைப்லேருந்து 4 இன்ச் பைப் வரைக்கும் ஓட்டுறாங்க. 4 kg 6 kgன்னு பல வெரைட்டியில். இதுதாங்க கம்பெனி. கம்பெனிக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சிருக்கோம். இப்போது இது கிரைண்டர், இந்த சரக்கெல்லாம் அரைச்சி நுணுக்கிறது. இந்தாண்ட ஒரு மிஷின், பைப் மிஷின், பெரிய பைப் ஓட்டுறது பாருங்கள். இந்த பெரிய பைப் ஓட்டுற மிஷின் வந்து இன்றைக்கி நின்று இருக்குது. இந்த நின்று இருக்கிற மிஷின் வந்து எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு தெரில. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதோடைய வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிறது வந்து சின்ன சைஸ் மிஷின் ஓடுறது. இந்த சின்ன மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஸ்பெஷல் பைப் ஓடுதுங்க. அதுக்குரிய மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிற லம்ஸ் மிஷின் இதுதான். ஆனால் ஏற்கனவே எல்லோ லம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தயார் பண்ணதுனால இப்போ வந்து கிரே பைப் வந்து லம்ஸ் தயாரிக்கிறாங்க. இதுதான் அந்த லம்ஸ் மிஷின். அதோடைய மிக்சர் பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அதுதான். இது ரெண்டும் ஒரு செட்டு. இப்போ லம்ஸ் இங்கே ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பைப் மிஷின், மிக்சரு, அது எல்லோ கலர். அதோடைய பேனல் கண்ட்ரோல் இது தாங்க, ஹீட் வைக்கிறது. ஆப்ரேட்டர் சென்டர் வச்சிட்ருக்காரு. இப்போ தான் பைப் ஆரம்பிச்சிருக்காங்க. 1.25 15 kg பைப்புங்க. இது ஸ்பெஷல் Quality ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லைன் காங்கிரீட்டுக்கெலாம் வந்து நல்ல ஒரு வலுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பைப் தயாரிக்கிறாங்க. ஆனால் இது கூடுதலான விலை இருக்கும். இதோடைய டேங்க் கூலிங் டேங்க் இது. அதுக்கு அடுத்தது இந்த மிஷின் பைப் வர கன்வேயர் டேக் ஆப் இது தாங்க. இதுக்கு அடுத்தது ஆட்டோ கட்ரு. இது வரைக்கும் பார்த்த மிஷின்களில் வந்து மேனுவல் கட்டிங் தான் பார்த்துருக்கோம். இது ஆட்டோ கட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷினை நிறுத்தி முன்னாடி வந்து சைஸிங்கொசரம் சைஸர் மாட்டணும். அதுக்கு வந்து ஆப்ரேட்டர் ஏற்பாடு பண்ணிட்டுருக்காரு. அந்த சைஸர் மாட்டும் போது இந்த பழைய சரக்கு, இதில் இருக்க தேங்கி இருக்க சரக்கு மாட்டிடக்கூடாதுன்னு அவர் க்ளீன் பண்ணுறாரு. ஏர் ஹோல்ஸ்லாம் செக் பண்ணிட்டு ஏர் ஹோல்ஸ் மாட்டி அதுக்கு தேவையான ஏரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு ஏற்கனவே. இப்போது அந்த சைஸிங் சைஸர் மாட்டுறாங்க.
இதுதாங்க வந்து பைப்பை சைஸ் பண்ணி கூலிங் பண்ணுறது. அலைன்மெண்ட் அவர் சரி பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து ஒரு அரை இன்ச் போல்ட்டு, அரை இன்ச் திக்னஸில் ஒரு 4 இன்ச் நீளம் இருக்கிற போல்ட் வந்து போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இது வந்து தண்ணி சோர்ஸுங்க, அந்த மிஷின் கூலிங் ஆகிறதுக்கு என்ன தண்ணின்னு. இப்போது ஏற்கனவே பார்த்த வீடியோவில் என்ன மெத்தடில் தயாரிக்கிறாங்களோ அதே மெத்தடில் இதுலேயும் தயாரிக்கிறாங்க. டேங்கை நெருக்கி அவர் கூலிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இப்போ பைப் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வருது. வெளியே வந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சிட்டு போய் கன்வேயரில் வைக்கணும். ஏற்கனவே தண்ணி போட்டு தண்ணி ஃபுல்லாகி கூலிங் ஆகிட்டு இருக்குது. இதுடைய மிஷின் பேனல் கண்ட்ரோல் இது மோட்டர் ரன்னிங்கில் இருக்குது. மேலே ஆப்பரில் சரக்கு கொட்டியிருக்காங்க ஃபுல்லாக. பைப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆரம்பித்து முக்கால் ஸ்டேஜ் ஆகிடுச்சிங்க. இப்போ கன்வேயரில் வச்சா அடுத்து சைஸிங் பண்ணுறது தான் வேலை. இப்போ கன்வேயரில் வச்சாச்சு, அதாவது டேக் ஆஃபில் வச்சதுக்கப்புறம் அது என்ன ஸ்பீடில் வேணும், அது இழுவை வந்து அந்து போகாமல் இருக்கிறதுக்கு பைப்புக்குரிய ஸ்பீடு அவர் வச்சுருக்காரு. அடுத்து லப்பர் சைஸிங் பங்க் லப்பர் வந்து அவர் ரெடி பண்ணி இப்போ பைப்பை கிழித்து மாற்றுறதுக்கு தயாராக இருக்கார். டிஸ்கிரிப்ஷனில் பைப் எப்படி தயாரிக்கிறங்கிற வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் போய் நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
இந்த பைப் கம்பெனியில்
வந்து பார்த்திங்கன்னா பீகார்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆனால் இப்போ ஆப்ரேட்டராக இருக்கிறது தமிழ்நாட்டுக்காரர், சேலத்தில் இருக்கிற ஒரு ஆப்ரேட்டர். இவர் பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஆப்ரேட்டருங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. இந்த ஸ்பெஷல் பைப் போடுறதுக்கு ஹீட்டு கண்ட்ரோல் மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வந்து ஸ்கிராப் பைப்போட வேறுங்க. இப்போ வந்து கட்டர் மிஷினை வந்து தாண்டி பைப் போயிட்டுருக்கு. குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போனால் அதே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிற சிஸ்டம் அது. பைப்பு இப்போ வந்து ரவுண்ட் சைஸிங் வந்துருச்சு. வேஸ்டேஜ் வந்து கன்வேயர்கிட்ட போய் அடுத்து அதை பார் பண்ணி கட்டிங் மிஷின்கிட்ட போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து இது சரியில்லாத உருவமாக வந்துட்டுருக்குது. இது வந்து அவங்களுக்கு தேவைப்படாது, அதனால் வந்து இதை அறுத்துருவாங்க. இதாக பாருங்கள், லப்பர் மாட்டினா அந்த கிழிச்சுட்ட சைஸ் வருது. இதுக்கு அடுத்தது தான் ரவுண்ட் வரும். ரவுண்ட் வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அறுத்துரும். இப்போது மேனுவல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த வேஸ்ட் பைப்பை இவங்களே அறுத்துருவாங்க. இதே வந்து சைஸிங் வந்த பிறகு 20 ஃபீட், அதாவது 6 மீட்டருக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக அறுத்து அதே கீழே தள்ளி விட்டுரும். இந்த வேஸ்ட் பைப்பு இதோட முடிஞ்சதுங்களா. அதை எடுத்துகிட்டு போய் அவர் பேக் சைடு தான் போகிறார். இப்போ பைப் வந்து பார்த்திங்கன்னா கட்டர் மிஷின்லேருந்து ட்ரேவுக்கு மாறுது. இந்த ட்ரேவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சென்சார் சிஸ்டங்க. இந்த பேனல் இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 10 ஃபீட்டுடைய சென்சார் ரிலே. இதை வந்து டவுன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா 10 ஃபீட்டில் இருக்கும், ஆனால் டவுன் பண்ணல. அடுத்தது இது வந்து அறுபட்ட பைப் தள்ளி விடுறதுக்காக ரெண்டாவதாக இருக்கிற சென்சார். இப்போ மூணாவதாக இருக்கிறது 6 மீட்டருக்குள்ள சென்சார்.
இது தாங்க அந்த சென்சார் கீழே இறங்கியிருக்கு பாருங்கள். இதில் வந்து பைப்பு தட்டுப்பட்டவும் மோதன உடனே அதாவது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி அறுத்துரும். அறுத்த பைப் வந்து பேக்கில் வர பைப் வந்து தள்ளிட்டு முன்னாடி போயிட்டுருக்கும். எண்டில் ஒரு சென்சார் லிமிட் இருக்குது. அதில் டச் ஆனதும் அந்த பைப் வந்து கீழே ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரே தள்ளி விட்டுரும். இப்போ வந்து 20 ஃபீட் தாண்டி அறுத்துருச்சு. அறுத்தது வந்து சென்சார் நான் வந்து போயிட்டுருக்கு. இந்த லாஸ்ட் லிமிட் சுவிட்சுக்கு போய் டச் ஆனதுன்னா அந்த ட்ரேவில் இருக்க பைப் கீழே விழுந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப சுலபமாக இருக்கும். அறுக்கிற வேலை கட்டர் மிஷின் ஒரு ஆள் இருக்கிற தொந்தரவு இருக்காது. அதே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செஞ்சுக்கும். இதோடைய விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சில மிஷினில் சின்ன சைஸ் ஓட்டுறதில் இந்த மாதிரி சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. அடுத்தது பெரிய சைஸ் ஓட்டுற மிஷினுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாப்பில் இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு தான் அது செட்டிங்லாம் மாட்டி கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதோடைய ஒரு பக்கம் இது வந்து ஆட்டோ கட்டுறதாங்க. 4 இன்ச் வரைக்கும் ஓடுதுன்னு ஆப்ரேட்டர் சொல்லிட்டு இருந்தார். இந்த மிஷினுடைய மறுபக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா MDB Fixer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் dhoulath basha. வணக்கம்.